அவர்கள் சகோதரர்களும் இருப்பார்கள். மேலும் செவ்வாய் மற்றும் சுக்கிரன் சனிக்கு இரண்டாவது வீட்டில் இருப்பதால் அவனுக்கு வீடு வாகனங்கள் கிடைக்கும், நல்ல வருமானம் உண்டாகும். அவர் தகராறுகளை தீர்ப்பதில் மட்டும் இல்லாமல் தகராறுகளில் நானும் ஈடுபடுவார். சிஷ்யன் கேட்கிறான், தகராறுகள் சட்ட உதவி செய்வது சரி, ஆனால் அவர் யாருடன் சண்டை போடுகிறார்? ஆசான் பதில் அளிக்கிறார், அவர் சனிக்கு இரண்டாவது வீட்டில் அமர்ந்திருக்கும் செவ்வாயுடன் சண்டை செய்கிறார். அந்த செவ்வாயுடன் அவனுடைய சொந்த ராசியான ரிஷபத்தில் நல்ல நிலையில் சுக்கிரன் இணைந்திருப்பதால் அவன் வாழ்க்கையில் எதிர்கொள்ளும் எல்லா தகராறுகளையும் செல்வமும் பெறுவான். ஜாதகன் சண்டை ஈடுபட்டிருக்கும் போது சந்திரன் வெளியேறி செவ்வாய் சுக்கிரன் இணைப்பில் இருக்கும் சுக்கிரனுடன் சேர்ந்து ஓடி செல்கிறது. அந்த சந்திரன் செவ்வாய்க்கு விரோதமாக இருக்கும். சனி நீச்சத்தில் உள்ள காற்றை பெற்றிருப்பதால் ஜாதகரின் மனைவியுடன் ஓடியவன் ஒரு கீழ் ஜாதிக்காரன், நீச்ச சனி ஆவான். சிஷ்யன் மீண்டும் கேட்கிறார், சந்திரன் சுக்கிரன் இருவரும் ரிஷபத்தில் தாய் மகன் அம்மா மகன் உருவாக சேரும்போது செவ்வாய் என்ன செய்கிறது? அவன் சும்மா இருக்கின்றானா? ஆசான் பதிலளிக்கிறார், சந்திரன் ரிஷபத்தில் சேருவதற்கு முன்னே செவ்வாய் சுக்கிரன் இணைவு நடந்திருப்பதால் ஜாதகரின் மனைவி ஒரு ஆண் குழந்தையை பெற்றிருப்பாள். அதன் பின்னரே அவன் அந்த சந்திரன் சந்தாளத்துடன் ஓடி செல்கிறாள். சுக்கிரன் மூணாம் ஆண்டின் கடகத்தில் மற்றும் ஐந்தாம் ஆண்டில் கன்னியில் சஞ்சரிக்கிறார். அப்போது சுக்கிரன் ராகுவும் இணைந்திருப்பதால் அவனுடைய மனைவிக்கு கஷ்டமான காலம் வரும். குரு சிம்மத்தில் சஞ்சரிக்கும் போது தான் ஜாதகர் சந்தோஷம் கிடைக்கும். அப்போது அவனுடைய மனைவி திரும்பி வந்து அவன் நல்ல முதுமை வரை எழுபத்தி ரெண்டு வயது வரை வாழ்வான். இவ்வாறு திருமண வாழ்க்கையில் விவரிக்கின்றன. ஆனால் இத்தகைய தீர்ப்புகள் சொல்லும் போது மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும். சிஷ்யன் கேட்கிறான், குருஜி, ஒரு ஜாதகத்தை வைத்து அந்த சிறுவன் தாயின் ஓட்டம் போக்கு, மாதாவின் வீட்டை விட்டு செல்லுதல் நிகழ்வதற்கு முன் பிறந்தவன் என்பதால் சில ஆண்டுகள் தாய்மையின் அன்பும் மற்றும் பராமரிப்பு இழக்கப் போகிறான் என்பதை அறிந்து கொள்ள முடியுமா? இதற்கான விளக்கங்களை தெளிவாக கூறுங்கள். ஆசான் பதிலளிக்கிறார், அறுபது ஆண்டுகள் கணக்கில் வரும். சௌமியா என்ற ஆண்டில் சந்திரன் மற்றும் சனி மேஷத்தில், கேது சிம்மத்தில், குரு துலாவில், சுக்கிரன் விருச்சிகத்தில், சூரியன் தனுசுவில், புதனுடன் மற்றும் செவ்வாய் ராகு ஆகியோர் கும்பத்தில் இருப்பார்கள். குருவுக்கு ஏழாம் இடத்தில் சனி இருப்பதால் ஜாதகர் நல்ல மனம் கொண்டவர். சாத்விக குணம், ராஜச தாமச குணங்களுக்கு மாறாக உடையவர். குருவுக்கு மின் வீட்டில் கிரகம் இல்லாமல் சிம்மத்தில் கேது இருப்பதால் இவர் முதல்வராக முதல் பிறந்தவன் இருக்கிறார். இந்த சிறுவனின் தந்தை சூரியன் தனது பயணத்தில் கும்பத்தில் உள்ள செவ்வாய் ராகுவை சந்தித்த பின்னர் மேஷத்தில் உள்ள சனி சந்திரனை சந்திக்கும் நிலையில் இயந்திரங்கள் மற்றும் தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்க்கும் நிதித்துறையிலும் மத்திய வேலைகளையும் வாழ்வு நடத்துவார். இப்போது சன் இப்போது இந்த சிறுவனின் தாய் சந்திரன் தொடர்பாக பார்த்தால் சனியுடன் இணைந்திருக்கிறார். மேலும் சனி செவ்வாய் பரஸ்பரம் ராசிகளை மாற்றிக் கொண்டுள்ளனர். சந்திரன் செவ்வாய்க்கு ராகு சேர்க்கையால் தயத்தை அம்சம் அசுர குணம் பெறுகிறார். இதுவே தாயின் நடத்தை முன்னரே விளக்கப்பட்டு காட்டுகிறது.
அதேபோல் குரு சிறுவன் மற்றும் சூரியன் தந்தை இடையில் சுக்கிரன் இருப்பதால் தந்தை மகன் உறவு மகிழ்ச்சியாக இருக்காது. ஏனெனில் குரு சுக்கிரன் எதிரிகள். இதுவே இந்த சிறுவனின் ஜாதகத்தை விளக்கப்படுகிறது.